நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்க நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்திருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் தசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது பன்னெண்டு ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் துலா ராசியை பொறுத்தவரை. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு டேலண்டான குணம் துலா ராசி என்பது அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் துலாத்தை பொறுத்தவரை. என்ன எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, திராசை கொடுத்துருக்காங்களா? அவங்க எதுலையுமே ஸ்ட்ரெயிட்டா பேசுவாங்க, நல்ல ஒரு உணர்ச்சி வசப்படுவாங்க, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் முந்திப்பாங்க எல்லா விஷயத்துலையும். துளாராசியோட குணம் இப்படிப்பட்ட குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய tamil puthandu பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா துளாராசியில சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கும். இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து பலன் எடுப்பது ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப துலாத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்க போகுது, அதுக்கான ஒரு பதிவு தான். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகத்துல பாருங்க, பொதுவா இந்த வருஷத்துல சூப்பரான அமைப்பு இருக்கு. உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். நல்ல ஒரு யோகங்க. அஞ்சாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், பதினோராம் இடத்துல லாபத்துல கேது பகவான். நான் சொல்ல போதே பாருங்க, திரியோணஸ்தானம் கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகமும் அதிகமா இருக்கு, பய பயங்கரமா இருக்கு. திரியோணஸ்தானம் அஞ்சு ஒன்பதுல பாருங்க, சூப்பர் கிரகம்.
துளாராசியுடைய கஷ்ட சுமையை கொஞ்சம் தூக்கி தூரத்துல வைங்க, அவ்வளவுதான். எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க துளாராசிக்காரங்க, அந்த கஷ்டத்துக்கு இப்ப நல்ல பலன் துளாராசிக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். tamil puthandu உங்களுடைய தலையெழுத்தை மாத்தி அமைச்சே தீரும். கெட்ட பலனுக்குள்ளே போகக்கூடாது. துளாராசிக்கு என்ன சொல்லணும்? கெட்ட பலனுக்கே போகக்கூடாது, நிறைய நல்ல பலனுக்குள்ள மட்டும்தான் எடுத்து சொல்லணும் துளாராசி. அந்த அளவுக்கு ராஜயோகம் அடைய போறாங்க துளாராசிக்காரங்க. லைஃபே மாற போகுதுங்க, இவங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகும் இந்த வருஷத்துல. tamil puthandu பயங்கரமா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, துளாராசிக்கார எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் வருமானத்துக்குள்ள கிரகம் ஒரு மூணு மாசமா செலவு பண்ணது நீங்களா இருப்பீங்க. நல்லா பாத்துங்க, வருமானமே இல்லை, குடும்பத்துல இன்கமே இல்லை, இப்படிதான் சொல்லுவேன் நான். பேச்சால பிரச்சனை, ஒரு இடத்தால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, இல்ல கணவனால பிரச்சனை, இல்ல பழக்க வழக்கத்துல பிரச்சனை, இல்ல நண்பர்களால பிரச்சனை, ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர். யாரெல்லாம் எடுத்தீங்க துளாராசி கேட்டா சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்லுவாங்க. சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகம் சரியா அமையல, இது மாதிரி நிறைய விஷயத்த துலாக்குமை எடுத்துக்கலாம். கடனுக்கு ரொம்ப ஆயிட்டாங்களே, கடன் சுமை அதிகமாயிருச்சு துளாராசிக்காரங்களுக்கு. கடனா பகையா எல்லாமே பாருங்க. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம், தாய்மான உறவுல ஒரு மன வருத்தம், ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு பூமி வாங்க முடியல, கோர்ட்டு கேஸா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், அம்மாவுடைய உடம்புக்கு மருத்துவ செலவு பண்றேன், இல்லை வண்டி வாங்குறதுக்கு அதிகமாக செலவு பண்றேன், சம்மந்தம் இல்லாம வண்டி வாங்குறது ஒரு தடை வந்துச்சு, கால்நடை பாதிப்பு, எல்லாமே ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு நான் இருந்தேன் அப்படிங்கிற வார்த்தை எத்தனை பேர் சொன்னாங்க மட்டும் கேளுங்க. துளாராசி ஆமாம்பாங்க. அவ்வளோ ஒரு தடையை சந்திச்சாங்க. ஓப்பனா சொல்ல அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சாங்க. அவ்வளவுதான். வேலை நிரந்தரமா கிடைக்கல, வேலை போயிருச்சு, வேலை பறி போயிருச்சு, இன்னும் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், நல்ல வேலை கிடைக்கல. எத்தனை பேர் மட்டும் தேடுறாங்க மட்டும் பாருங்களேன். நல்லா வேலை பார்த்தவங்க வேலையை அதிகம் பேர் விட்டுருப்பாங்க பாருங்க. நிறைய பேர் எடுத்து கேட்டு கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி, அதனால சொல்றேன். இனிமே லைஃபே மாறும் பாருங்களேன், லைஃப் ஸ்டைலே மாறும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு எப்போதுமே கெடுக்க மாட்டார். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, எப்போதுமே உங்க ராசியில ஒரு உச்சமாவார். அதனால ஒரே காரணம், ஆறாம் இடத்துல சனி இருந்தா சூப்பரா இருக்கும். குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மை, கோடிகளை அள்ளக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான் இருக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதை எடுத்துக்கிட்டு தசாபுத்தியை பார்க்காம விட்டுறக்கூடாது. உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்து தசாபுத்தி கரெக்டா இருந்தா இப்ப சொல்லக்கூடிய பலன் கரெக்டா வரும், மாறவே மாறாது. எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு, பார்த்துக்குங்க துளாராசி.
இனிமே பாருங்க, நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க. எப்படி வேலை? சூப்பரான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை துளாராசி கிடைக்க போகுது. எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்தில் பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு யாருன்னா துளாராசிக்கு வந்தே தீரும். அப்ப வேலை உத்தியோகம் தடை கிடையாது. நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை. வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, அனைவருக்குமே ப்ரொமோஷன். ஆறாம் வீட்டது ஒன்பதாம் இடத்துல இருந்தால் ப்ரொமோஷன் வரணும். பெரிய அளவுக்கு நீங்க உங்களை வேலையை விட்டு தூக்குனாங்கல்ல, நீங்க அதையும் தாண்டி நல்ல வேலையில ஜாயின் பண்ணி பெரிய ஆளாக வருவீங்க பாருங்க. நிறைய பேர் பாருங்க துளாராசிக்காரங்க. கடனே இருக்காதுங்க ராஜா. உங்களுக்கு கடனே இருந்துச்சு அந்த கடனே இருக்காது. நீங்க தைரியம் மட்டும் இந்த வருஷத்துல இருங்க, அவ்வளவுதான். கடனே இருக்காது, உடல் உபாதை இருக்காது. எங்கே வேணா போய் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். நான் இடம் வாங்குறதுக்காண்டி லோன் வாங்குறேன், இல்லை வீடு கட்ட லோன் வாங்குறேன், ஏதாச்சும் ஒரு விஷயம் நான் பணம் லோன் வாங்கினேன், கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக சாதகமாக வரும். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. குரு பார்க்கறனால நீங்கள் தப்பிச்சிங்க, அவ்வளோதான். இனிமே கெட்ட விஷயத்துக்கு எண்டு கார்டு போறாரு குரு. குரு உங்க ராசியை பார்த்து மூணாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து படிப்பு கல்வியில பயங்கரமா வர்றது துளாராசியா இருப்பாங்க. கல்வியில சாதிப்பாங்க. எல்லாமே எல்லாமே கல்வியில இவங்கள மாதிரி யாரும் டாப்பா இருக்க முடியாது. இப்ப இந்த வருஷத்துல பாருங்க, tamil puthanduல கல்வியில பயங்கரமா வருவாங்க, பெரிய ஆளா வருவாங்க, பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க, அரசாங்க வேலைக்கு எழுதுவாங்க. எந்த சப்ஜெக்ட் நீங்க படிச்சாலும் சரி. என்ன துளாராசியில் எதுல படிப்பாங்க? மேக்ஸிமம் மருத்துவத்துல படிப்பீங்க, இன்ஜினியர் படிப்பீங்க, அதை விட்டீங்கன்னா டீச்சிங் லைனில் கண்டிப்பாக நிறைய பேர் படிப்பீங்க, பேங்க் சம்மந்தமாக படிப்பீங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் படிப்பீங்க, எழுத்து கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல படிப்பீங்க. எல்லாமே பாருங்க, எந்த ஒரு துறையா இருக்கட்டும் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமாக வரும் துளாராசிக்கு. நான் பர்ஃபெக்டா சொல்றேன். அரசாங்க வேலைக்கு நான் தடையை சொல்ல மாட்டேன். ஆரம்ப மாசமே உங்க ராசியை சூரியன் பாப்பா பாப்பாருங்க, அதனால தான் அரசாங்க வேலை சொல்றேன்னு சொல்ல மாட்டேன். சூரியன் உச்சமாயி உங்க ராசியை பார்ப்பாரு. அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறது நிறைய பேர் துளாராசிக்காரங்க பாருங்க, அப்பாயின்மெண்ட் வீட்டுக்கே வரும் பாருங்க. ஜாதகத்துல லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, எல்லாருமே எழுதாதீங்க. ஜாதகத்தோட அந்த அமைப்பு இருக்கா எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட். படிப்பு கல்வி அரசாங்கம், திருமண வாழ்க்கை பிரச்சனையே இல்லை, நீங்க கவலையப்படாதீங்க. திருமணத்தில் உள்ள தடைகள் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் திருமண தடை ரொம்ப இருந்துச்சு லைஃப்ல. இனிமேல் திருமண தடை வராது. நல்ல ஒரு மாற்றத்தை திருமணத்துல பார்ப்பீங்க. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, எல்லாமே சக்சஸ் ஆகும், பார்த்துக்குங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்தை அவர் பார்க்குறாரு, அஞ்சுல ராகு இருக்காரு, அள்ளி ஆசையை கூட்டியே போடுவார். திருமணம் ஆனவுடனே குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே சக்சஸ் ஆகும். இந்த வருஷம் வரக்கூடிய இந்த புத்தாண்டு சூப்பரா இருப்பாரு.
ஏன்னா அஞ்சுல ராகு பதினொன்னுல கேதுங்க, பயங்கரமா இருக்கும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். Real estate business, share marketing, commission agency, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ பண்ணுங்க தொழிலை, இப்போ போடுங்க தொழிலில் காசு பணத்தை, நல்லா பர்ஃபெக்டாக அமையும். தொழிலில் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரே ராசியாக எதுனா அந்த துலா ராசியாக இருப்பான் இருப்பாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் பூர்வீக சொத்து வழக்கம் இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமாக வரும், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, எல்லாமே பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தந்தை தாயுடைய ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போது பார்த்துக்குங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக லா லாட்ரியை மட்டும் வெளிநாட்டு உள்ளவங்க மட்டும் எடுங்க, கண்டிப்பாக யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தில் எந்த கிரகம் யோகமாக இருக்கோ அதை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். விளையாட்டுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷனேஜ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி அரசியல் அரசாங்கம் அரசியல் அரசாங்கத்துலாம் சூப்பராக இருக்கும் பாருங்க இந்த வருஷத்துல. இப்போ நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அதாவது சித்திரத்தில் பிறந்தவங்க எதையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமல் முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நீங்கள் எதுலையுமே தைரியத்தை விடாதீங்க. இனிமேல் எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கலாங்கிற மைண்டு சிந்தனைக்கு வாங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா வருமானம், இன்கம், குடும்பம், கணவன் ஒற்றுமை இல்லாத பிரச்சனை நிறைய தடையை பார்த்துட்டு இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குறாரு. இப்போ சித்திரத்தில் பிறந்தவங்க லைஃப்பில் எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் பாருங்க, தைரிய சிந்தனை வாங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். சித்திரத்தில் பிறந்தவங்க யூனிஃபார்ம் போடுறவங்களாம் சூப்பராக யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம், நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்போ எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் தேடி வரும் சித்திரத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்தில் பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பிரம்மாண்டமாக சேர்ந்து திங்க் பண்ணுவாங்க. இவங்க மாதிரி யாரும் பிரம்மாண்டமாக யோசிக்க முடியாது. இனிமேல் பாருங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக மாறும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வர்றாரு. அப்போ காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, ஒரு தலைமை பொறுப்பு எல்லாமே தேடி வரும். வேலை உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்கள். ஆனால் சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பாக வீட்டில் நடக்கும் பார்த்துங்க. இந்த சுவாதீனத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா லைஃப் சூப்பராக இருக்கும். அடுத்து விசாகனத்தில் பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் தைரியமாக போராடுங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயமாக வரும். விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா குரு நல்லா உங்கள் ராசியை பார்க்குறாரு. இனிமேல் கஷ்டமே இருக்காது உங்களுக்கு, தெரியுங்களா? எவ்வளோ கஷ்டத்துக்கு வந்தாலும் சரி இனிமேல் கஷ்டப்படாமல் நீங்கள் லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. ஏன்னா வேலையில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இனிமேல் எதிர்காலம் இந்த வருஷத்தில் பாருங்க சூப்பராக இருக்கு. குருவால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும் போது பார்த்துக்குங்க. வாழ்க்கையே மாறப்போது பார்த்துக்குங்க. வரக்கூடிய tamil puthandu பலன் துலராசியை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.